மரண தண்டனையை எதிர்நோக்கும் 4 கைதிகள் தொடர்பாக இஸ்தானாவில் கருணை மனுக்கள். சிங்கப்பூர் அதிபர் மாளிகையான இஸ்தானாவிற்கு 2 கருணை மனுக்களை சிலர் கொடுத்துள்ளனர். மரண தண்டனையை எதிர்நோக்கும் 4 கைதிகள் தொடர்பாக அந்த கருணை மனுக்கள் கொடுக்கப்பட்டன. அந்த மனுக்களை கொடுத்தவர்கள் தொடர்பாக காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. ஜுமாத் முகமது சையத், லிங்கேஸ்வரன் ராஜேந்திரன், தக்ஷிணாமூர்த்தி காத்தையா, சாமிநாதன் செல்வராஜு ஆகியோர் அந்த கைதிகள். அவர்கள் நால்வருக்கும் 2015 மற்றும் 2018ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் போதைப் பொருள் கடத்தல் குற்றங்கள் தொடர்பாக மரண தண்டனை விதிக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டுக்கும் 2020ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த கைதிகளுக்கான தண்டனையை குறைக்க மனுக்கள் கொடுக்கப்பட்டன. ஆனால் அவை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இச்சம்பவம் செப்டம்பர் 13ஆம் தேதி மாலை 4:10 மணி வாக்கில் நடந்தது. சிலர் குழுவாக வந்து அந்த மனுக்களை கொடுத்துச் சென்றனர் என்று காவல்துறை தெரிவித்தது. இதற்கிடையே தாங்கள் தான் அந்த கருணை மனுக்களை அதிபர் மாளிகையில் கொடுத்ததாக Student Actions for Transformative Justice எனும் குழு தெரிவித்துள்ளது. அது தொடர்பாக இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் அக்குழு பதிவிட்டுள்ளது. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசின் இணைய பக்கத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.